Suvaimigu Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பணிவார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் சொல்வளம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நேத்திக்கு வந்து அன்னை தமிழ் பார்த்தோம். நீங்கள் நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. ஆனால் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஆனால் நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல. கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் மற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கும் வந்து ஒரு உதவியாக இருக்கும், எங்களுக்கும் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்துணர்ச்சியும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர் அப்படிங்கிறவர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தமிழ் சொல்லை பற்றி அப்படிங்கிறத இதில் இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நம்மளோட தமிழ் நாடும் தமிழ் மொழியும் இரு கண்கள் அப்படின்ட்டு மகாகவி பாரதியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இந்த தமிழ் வந்து நிறைய போட்டி இருக்குது. ரொம்ப தொன்மையான மொழியாக இருந்தாலும் நிறைய இன்னல்களையும் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி இது வந்து ஒரு இன்னமும் ஒரு மூத்த மொழியாக அன்னை மொழியாக திகழ்ந்து வருகிறது. இந்தியாவில் இருக்கிற பல மொழிகள் வந்து இன்றைக்கி பேச்சு வழக்கிலேயே இல்லை, எழுத்து வடிவமாகவும் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு கசப்பான உண்மை. நம்ம தமிழ் மொழி அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கும் அது வந்து நிலைச்சு நிற்கிறது வந்து ஒரு தமிழனாக நாம் எல்லாருமே வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தான் இதோட விளக்கம். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. நம்ம தமிழ் மொழியில் என்னதான் இல்லை, வேற்று மொழியில் இருக்கிற அம்சங்கள் நம்ம தமிழ் மொழியில் என்னதான் இல்லை, அதையும் தாண்டி மிகவும் அதிகமான ஒரு சிறப்பு அம்சங்களை தான் நம்ம தமிழ் மொழி கொண்டிருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகிர்கிறது தமிழ் சொல் வளம் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இப்போ வந்து இங்கே பார்த்தோன்னா இங்கே வந்து மரத்தோட ஒரு வண்ணமிகு மரம், இங்கே வந்து வாழை மரம் இருக்குது, இங்கே செடிகள் இருக்குது, அடித்தண்டுகளை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க, கரும்பு இருக்குது, மூங்கில் இருக்குது, நிறைய மரங்களை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதில் அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம படித்து ரொம்ப எளிமையாக படித்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு விளக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் சிறந்ததாகும். இலக்கியத்துக்கு ஒரு இலக்கியம் ஒரு கிராமட்டிக்கல் சென்ஸோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா மொழிகளுக்குமே ஒரு சிறப்பம்சம் இருந்தாலும் தமிழ் மொழியில் உள்ள அந்த சிறப்பம்சங்கள் வந்து எல்லா மொழிகளை விடவும் தலை சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது, தமிழ் அல்லாத மற்ற மொழிகள், திராவிட மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அண்டை மாநிலத்தில் இருக்கிற கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது எல்லாத்துலேயுமே இருக்குது. அதெல்லாம் ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் அவற்றில் எல்லா குறை எந்த தமிழ் அறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். ஒரே விஷயம்தான், ஒரு மரம் இருக்குன்னா மரத்தோட அடிப்பகுதி, அந்த ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த அடிப்பகுதியை வந்து வெவ்வேறு பெயர்களால் வெவ்வேறு சொற்களை கொண்டு நம்ம அதை அழைக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன. தமிழ் மொழியிலேயே நிறைய சொற்கள் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மரமோ ஒரு செடியோ அதை பற்றின ஒரு அடிப்பகுதியை வந்து வெவ்வேறு சொற்களால் தமிழ்லேயே சொல்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி வேற்று மொழிகளில் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்கள்ல, அதுவும் வந்து தமிழ் மொழியில் இருக்குது. அதுதான் வந்து தமிழ் மொழியோட சிறப்பு அப்படின்ட்டு இங்கே சொல்கிறாங்க. தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் இது. கால்டுவெல் வந்து இதை சொல்லியிருக்கார். புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலை இல்லை இன்னும் சிறப்பான விளக்கம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு முடிந்த அளவுக்கு உடனுக்குடன் நான் வந்து அதற்கான விளக்கத்தை நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் மொழி சொல் வளத்தை பல துறைகளிலும் காணலாமேனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்துக்காட்டப்பெறும். தமிழ் சொல்ல வளம் வந்து நிறைய பல துறைகளில் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து நம்ம செடி பயிர் வகைகளில் இருக்கிற சிறப்பான சொற்களை பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடிவகை. அடிவகையில் என்னென்னலாம் இருக்குது, ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் என்னென்ன அப்படின்றத இங்கே பார்க்கலாம். நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தாள் அப்படின்னு சொல்கிறோம். கீரை, வாழை முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தண்டுன்னு சொல்கிறோம். நம்ம அம்மா கூட எல்லாம் சொல்லுவாங்கள்ல, கீரையெல்லாம் ஒரு குழம்போ இல்லை ஒரு அதை ஒரு பொரியலாக செய்யும் போது தண்டையும் நறுக்கி, கீரை தண்டு, தண்டு கீரைனே ஒரு கீரை இருக்குது, அதை நறுக்கி அதில் வந்து பொரியல் செய்வாங்க. அதே மாதிரி வாழைத்தண்டு, வாழையில் இருக்கிறதையும் வந்து அடிப்பகுதியை தண்டுன்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துவோம். நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. மிளகாய் செடியோட அடிப்பகுதியை கோல் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறத தமிழில் சொல்கிறோம். குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தூறு அப்படின்னு சொல்லுவோம். தூறுனா இப்போ எப்படி சொல்கிறதுனா, சொல்லுவாங்கள்ல, ஏரி குளங்களை வந்து தூறு வாடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூறு வாடுறதோட நோக்கம் என்ன? தூறு வாரணும் அப்படின்னா அந்த ஏரி குளங்களை வந்து இன்னும் ஆழப்படுத்தணும்னா மழை காலத்தில் இன்னும் நிறைய நீரை வந்து நம்ம சேமிக்கலாம். இப்போ தூர் வாடுறதுனா என்ன? இந்த குத்துச்செடி, வேண்டாத செடி வகைகள் எல்லாமே அதில் இருக்கும், அதெல்லாம் நீக்கிட்டு இன்னும் ஆழப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து அந்த குத்துச்செடி புதர்களை எல்லாமே வந்து நம்ம தூறு அப்படின்ட்டு சொல்கிறோம். இதில் இந்த படங்கள்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பகுதி இதை வந்து தண்டு, வாழைத்தண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதில் கரும்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கான சிறப்பான சொற்கள் தமிழில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம கீழே இருக்கிறதுல நம்ம படிக்கலாம். இங்கே வந்து கம்பு, சோளம் முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பு சோளம்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம், உங்களுக்கே தெரியும். கரும்போட அடிப்பகுதியை வந்து கழி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தமிழ் சொல்ல தமிழ்னு கழி அப்படின்ட்டு சொல்கிறோம். மூங்கிலின் அடிப்பகுதியை வந்து கழை அப்படின்ட்டு தமிழில் சொல்கிறோம். புளிய மரம், புளி, வேம்பு முதலியவற்றின் அடி, புளிய மரம், வேப்ப மரம் அதோட அடிப்பகுதியை வந்து அடி அப்படின்னு தான் தமிழில் நம்ம சொல்கிறோம். இப்போது அந்த மரத்தை பார்த்துட்டோமா, மரத்தில் இருக்கிற கிளை பிரிவுகள், மரத்தில் இருக்கிற கிளைகளை ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு செடிகளுக்கும் அது என்ன பெயர் வச்சுருக்காங்க, தமிழில் என்ன சிறப்பான பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே விளக்கி சொல்லியிருக்காங்க. நாம் அது என்னன்றதை இப்போது பார்க்கலாம். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் என்னங்கிறத இப்போ பார்ப்போம். அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. மரத்தில் இருக்கிற அடியில் ஒரு பெரிய கிளை இருக்கும், அந்த கிளையை வந்து கவை அப்படின்ட்டு சொல்கிறோம்.
கவையின் பிரிவு, அந்த கவையிலிருந்து வர்ற ஒரு பிரிவை வந்து கொம்பு அல்லது கொப்பு அப்படின்ட்டு சொல்கிறோம். அந்த கொம்புலேருந்து பிரிகிற இன்னொரு பிரான்ச், அந்த கிளைக்கு வந்து கிளை அப்படின்ட்டு சொல்கிறோம். கிளையின் பிரிவு, அந்த கிளையிலிருந்து வர்ற இன்னொரு சிறு கிளையை வந்து சினை அப்படின்ட்டு தமிழில் நம்ம சொல்கிறோம். அந்த சினையின் பிரிவு, அந்த சினையிலிருந்து வர்ற பிரிவு, அதுக்கு பேர் வந்து போத்து. அந்த போத்திலிருந்து வர்ற பிரிவு குச்சி அல்லது குச்சு. அந்த குச்சியிலிருந்து வர்ற பிரிவு வந்து இணுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப எளிதாக நம்ம வந்து மனப்பாடமே செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு மரம் இருக்குது. மரத்தோட அடியில் பிரிகிறதுக்கு கிளைக்கு பேர் கவை. அந்த கவையிலிருந்து வர்றதுக்கு பேர் கொம்பு அல்லது கொப்பு. அந்த கொம்புலேருந்து வர்ற அந்த கிளைக்கு பேர் கிளை. அந்த கிளையிலிருந்து வர்ற பிரிவுக்கு பேர் சினை. அந்த சினையிலிருந்து வர்ற பிரிவுக்கு பேர் போத்து. போத்துலேருந்து பிரியறதுக்கு பேர் குச்சி அல்லது குச்சு. குச்சியின் பிரிவில் அந்த குச்சியிலேருந்து பிரியறதுக்கு பேர் இணுக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை இன்னும் எளிதாக கொடுக்க முயற்சிக்கிறேன். இப்போது காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். இப்போ காஞ்சி போன, இப்போ மரத்துலேயோ இல்லை செடியிலையோ காய்ந்து போன அந்த கிளையோட பெயர்கள்லாம் என்னென்ன, ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் என்னென்ன சொற்கள் தமிழில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். காய்ந்த குச்சு அல்லது குச்சிக்கு பேர் வந்து சுள்ளி. கிராமத்துலலாம் சுள்ளி பிறக்க போகிறேன், காட்டுக்கு சுள்ளி பிறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்னா, அந்த மரத்துல இருந்தோ இல்லை செடியில இருந்தோ காஞ்சி போய் கீழே விழுந்த, இல்லை அது வெட்டி ஏதோ ஒரு வகையில் அது கீழே விழுந்து காஞ்சி போயிருக்கும்ல, அதுக்கு பேர் வந்து சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுள்ளினா என்னென்னா விறகு. அந்த சின்ன சைஸில் இருக்கிற அந்த குச்சிக்கு பேர் அது வந்து சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. கிராமத்துலலாம் மண் அடுப்புகள் வச்சு நம்ம அந்த சுள்ளியை வச்சு தான் வந்து சமையலே வந்து பண்ணுவாங்க. அடுத்தது காய்ந்த சிறு கிளை, அந்த சிறு கிளையை வந்து விறகு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்தது காய்ந்த கழி அப்படின்னா அதை வந்து வெங்கழி அப்படின்ட்டு தமிழில் சொல்லுவோம். காய்ந்த கொம்பும் கவையும் அடியும், இதை வந்து கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு கிளை இருக்குது, அது ஒடிஞ்சோ இல்லை வெட்டிட்டு அதை வந்து நம்ம ஒரு வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா அது காஞ்சு போயிடும். அந்த காஞ்சு போனது மரத்துக்கு பேர் வந்து என்னென்னா கட்டை அப்படின்ட்டு ஸோ தமிழில் நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து இலை வகைகள் என்ன இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள் தமிழில் என்னென்ன இலை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். தாவரங்களின் இலை வகைகள் குறிக்கும் சொற்கள்: புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. புளிய மரம், வேப்ப மரம் அதோட இலையை இலைன்னு தான் தமிழில் சொல்கிறோம். நெல், புல் முதலியவற்றின் இலை, அதோட இலையெல்லாம் வந்து தாள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை, அதை வந்து தோகை அப்படின்ட்டு சொல்கிறோம். அடுத்தது தென்னை, பனை முதலியவற்றின் இலையை வந்து ஓலை அப்படின்னு சொல்கிறோம். தென்னை ஓலை, பனை ஓலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல பேச்சு வழக்கில், அதுதான் வந்து இங்கே ஓலை அப்படின்னு சொல்கிறாங்க, தமிழில் சொல்லுவோம். காய்ந்த தாளும் தோகையும், அதுக்கு பேர் வந்து சண்டு. காய்ந்த இலைக்கு பேர் வந்து சருகு. இந்த மரத்துக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள் வந்து காஞ்சு கொட்டியிருக்கும். அந்த கொட்டி இருக்கிறதுக்கு பேர் வந்து கொட்டி கீழே காஞ்சு போயிருக்கிற இலைக்கு பேர் வந்து சருகு. அந்த சருகெல்லாம் நீங்கள் மிதிக்கும் போது ஒரு மாதிரி அப்பளத்தை உடைச்ச மாதிரி ஒரு சவுண்ட் வரும். நீங்கள் கையில் எடுத்து அப்படி நொறுக்குனா கூட கிட்டத்தட்ட அது ஒரு மாவு மாதிரி வந்துடும். அந்த அளவுக்கு அது வந்து காஞ்சி இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து கொழுந்து வகைகள். கொழுந்துனா என்ன? ஒரு செடி இருக்குது, அந்த செடியில் ஒரு இலை உருவாகுது. இலை உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அளவில் அது இருக்கும். ரொம்ப ரொம்ப டெண்டராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக குட்டியாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொழுந்தை வந்து ஒவ்வொரு செடிகளுக்கு என்னென்ன தமிழ் சொற்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இங்கே பார்ப்போம். துளிர் அல்லது தளிர், இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. நெல், புல் முதலியவற்றின் கொழுந்தை வந்து என்னன்னு சொல்கிறோம் தமிழில்? துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்லுவோம். முறி அல்லது கொழுந்து, இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னா புளிய மரம், வேப்ப மரம் முதலியவற்றின் கொழுந்தை வந்து முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவோம். அடுத்தது சோளம், கரும்பு. இந்த சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்தை வந்து குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னங்குருத்து, பனை குருத்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போது நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பூஜைக்கெல்லாம் நம்ம வந்து இதை பயன்படுத்துவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு சட்டி வச்சு அதில் வந்து அரிசி போட்டு இந்த தென்னங்குருத்தை வந்து அதுக்குள்ளே வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது அது வந்து நம்ம வச்சு கும்பிடுவோம். அது வந்து இந்துக்களுக்கும் தமிழ் மரபில் வந்து அது இருக்குது காலங்காலமாக. அப்படி தான் வந்து நம்ம தெய்வ வழிபாடே பண்ணிக்கிட்டு வரோம். தென்னங்குருத்தில் அப்படின்னா என்னென்னா, அந்த தென்னை மரத்தில் இளநீலாம் நல்லா பெருசாக காய்க்கிறதுக்கு முன்னாடி அந்த குட்டியாக ஒன்று இருக்கும். ஒரு நீளமாக ஒரு பேக்ட் குட்டி குட்டியாக சீட்ஸ் மாதிரி உள்ளுக்க இருக்கும். அடுத்தது கரும்பின் நுனிப்பகுதி, அதை வந்து கொழுந்தாடை அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகே, உங்களுக்கு இந்த விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேறு வகையில் உங்களுக்கு நான் இதை எடுத்துரைக்கணும் அப்படின்னா, எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட வீடியோவும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலம் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து ரொம்ப சிறப்பாக உங்களுடைய தமிழ் பாடத்தை வந்து கற்றுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து எங்களுக்கும் அது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஓகே, அடுத்தது பூவின் நிலைகள். பூ அதோட நிலைகள்லாம் என்னென்ன, அதுக்கான பெயர் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்ப்போம் தமிழில். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். பூவின் தோற்ற நிலை. பூ வர்றதுக்கு முன்னாடி ஒரு மொட்டு இருக்கும், ஒரு குட்டியாக ஒரு கவர்டு ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கு பேர் வந்து அரும்பு. பூ விரிய தொடங்குற ஒரு நிலை இருக்கும். அந்த விரிய தொடங்குற நிலை அதுக்கு வந்து பேர் வந்து போது அப்படின்ட்டு தமிழில் நம்ம சொல்கிறோம். பூவின் மலர்ந்த நிலை. அந்த பூ வந்து முதல்ல வந்து அரும்பாக இருக்குது, அதுக்கப்புறம் பூ மலர்ற நிலையில் இருக்குது. அது மலர்ந்த பிறகு அதை வந்து மலர் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் அந்த மலர்ந்த பூ வந்து கீழே விழுந்து அது வந்து கீழே விழுந்திருக்கிற நிலையில் இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து வி அப்படின்ட்டு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செம்மல் அப்படின்றத வந்து எதுக்கு சொல்கிறோன்னா, பூ வந்து கீழே விழுந்துருச்சா அந்த விழுந்து வாடின பூவுக்கு பேர் வந்து செம்மல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, இத்தனை சிறப்பு மிக ஒவ்வொரு செடிக்குமே ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு சொற்கள் இருக்குங்கிறது தான் தமிழ் மொழியோட மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஓகே, இங்கே வந்து யார் இவர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. இது உங்களோட ஸ்கூலில் இதை பற்றி எடுத்திருக்காங்க, இதையும் கவர் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இருந்தாலும் இதை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். இருக்கிறத நம்ம ஒரு வாட்டி வாசிச்சுட்டு அதுக்கான விளக்கத்தை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். யார் இவர்? ஒருத்தரோட சிறப்பு அம்சத்தை இங்கே இந்த ஒரு தலையங்கம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை படிச்சுட்டு இதை யார் சொல்லியிருக்கா அப்படின்றத வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர்.
நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர். நிறைய நூல்களை அவர் வந்து ஆக்கப்பூர்வமாக எழுதுபவர். சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். இவர் பண்ண அந்த சொல் ஆராய்ச்சியை பார்த்து பாவாணரே ரொம்ப வந்து வியந்து பார்த்துருக்கிறார். அத்தகைய சிறப்போடு இவர் வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூர் அப்படிங்கிற ஊரில், அது வந்து திருச்சியில் இருக்குது. அதில் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை அப்படின்னு ஒன்றை வந்து அவர் வந்து அமைத்திருக்கிறார். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். பாவாணர் நூலகம்னு ஒன்று திருச்சியில் உருவாக்கியிருக்கார். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ்நாடு ஃபுல்லாக போய், தமிழ்நாடு முழுவதும் போய் அவர் வந்து திருக்குறளை பற்றி, அதோட சிறப்பு அம்சங்களை பற்றி சொற்பொழிவு பேசி, மேடையில் பேசி ஒரு சொற்பொழிவை வழங்கி வருபவர். அடுத்து தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். தமிழ் வழியில் கல்யாணம் திருமணங்களை வந்து நடத்திக்கிட்டு வர்றாரு. யார் இவர் அப்படின்றத நம்ம பார்ப்போம். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர். நம்ம கண்ணே போனாலும் பரவாயில்ல, இந்த தாய் தமிழை வந்து நம்ம இழந்துடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப முனைப்பாக இருந்த ஒரு நபர். அதற்காக தமிழ் தென்றல் திருவிக போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். திருவிக போல இவர் வந்து தன்னோட கண்ணை மூடிட்டு அந்த எழுதக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அவர் கற்றுக்கொண்டார், வளர்த்து கொண்டார். இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனி பெரும் புகழை நல்கி வருபவர். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதை பின்பற்றி வர்றாரு அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். பற்பல நூல்களை எழுதி இருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி வரலாறு உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர் தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல் முத்துக்கள். இத்தனையும் அவர் பண்ணியிருக்காரு. இதனால தமிழோட தரமும் இன்னும் நன்றாக உயர்ந்து இருக்கு. ஏற்கனவே தமிழே வந்து ஒரு மிக சிறப்பான மொழி. இத்தனை முன்னேற்றங்களையும் இத்தனை சிறப்புகளையும் அவர் பண்ணியிருக்கனால தமிழோட அந்த பெருமை, அந்த இனிமை வந்து இன்னமும் நல்ல கூடியிருக்கு. அது எல்லாமே ஒரு நல் முத்துக்கள், அது எல்லாம் அந்த படைப்புகள் எல்லாமே நல்ல முத்துக்கள் அப்படின்ட்டு இவர் வந்து சொல்கிறாரு. அவர்தான் உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். இவர்தான் இத்தனை சாதனைக்கும் உரியவர் அப்படிங்கிறத இந்த பாடத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய தலைப்புலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஞ்சு வகை, குலை வகை, கெட்டுப்போன காய்கனி வகை, பழத்தோல் வகை, இளம் பயிர் வகை, மணி வகை, இது எல்லாமே வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இதை தெளிவாக படிக்கலாம். நிறைய நம்ம சொன்னனாலும் உங்களுக்கு அதை பார்த்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம செக்மெண்ட் செக்மெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு டாப்பிக்கில் ஒவ்வொரு பத்தி பற்றியாக நம்ம வந்து இதை பற்றி விவரிக்கலாம். ஸோ மீண்டும் சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லபடியாக நீங்கள் படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. அதுதான் வந்து உங்கள் நினைவில் எப்போவுமே நிற்கும். நான் முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப எளிதாக இது இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் சொந்த நடையில் கூட தமிழை எழுதலாம். இது நம்மளோட மொழி, தாய்மொழி. கண்டிப்பாக நம்ம ஈஸியாக இதை படித்து நல்ல ஒரு மார்க் வாங்கலாம். 10th standard students first time நீங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக போகிறீங்க. அதனால் ஃபஸ்ட் எக்ஸாமே எனக்கு தெரிஞ்சு தமிழ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் இருக்கிறதுனால நீங்கள் நன்றாக படித்து அதை எழுதும்போது உங்களுக்கு நிறைய ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு உற்சாகம் வந்து கண்டிப்பாக பிறக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாளை உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட டாபிக் என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். நம்மளோட சேனலை கண்டிப்பாக இந்த Suvaimigu Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது நீங்கள் கற்றுக்கணும், ஏதாவது ஒன்று உங்களுக்கு புரியலை, இல்லை ஏதாவது தலைப்பில் நான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுத்து நான் அந்த வீடியோவையும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அன்னை தமிழுக்கு வணக்கம். நான் உங்கள் மணிவண்ணன்.